வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம jr ntr அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள devara திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹீரோ ஒரு கும்பல் கூட சேர்ந்து ஒரு தப்பை பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு கட்டத்தில் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ வந்து புரிஞ்சுக்கிறாரு. பட் அவர் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்துட்டு அதையவே தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கும்போது எப்படி அந்த கும்பலை வந்து நம்ம ஹீரோ வந்து தடுத்து நிறுத்தினாரு அந்த தப்பு பண்ண விடாம அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு அப்பா மகன் கதை. அந்த அப்பா மகன் கதைனாவே வழக்கமாக நம்ம எப்படி பார்த்துட்டு இருப்போம்னா, ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பையன் என்னன்னே தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு ஃப்ளாஷ்பேக், நீ யார் தெரியுமா, உங்க அப்பா யார் தெரியுமான்னு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அப்பாவோட ஃப்ளாஷ்பேக்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பையன் வந்து அவங்க அப்பாவை யார் வந்து கொலை பண்ணாங்களோ அவங்கள போய் பழி வாங்குற மாதிரி இதுதான் காலாங்காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் அந்த ஒரு விஷயத்த இந்த படத்தில் மாற்றி அமைச்சிருக்காங்கங்க. ஸோ கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். ஆனால் பையன் கிட்ட இருந்து கதை ஸ்டார்ட் ஆகி ஃப்ளாஷ்பேக்லாம் போயிட்டு வராமல் அப்பா கிட்ட இருந்தே கதை ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காட்டி அதை ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரையாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ பழி வாங்குற கதை அப்படிங்கிறத தாண்டி இதில் வேற ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதுவே பாராட்டக்கூடியது தான். அதாவது அப்பா மகன் கான்செப்டில் வந்த திரைப்படங்கள்லேயே வந்துட்டு அந்த பழி வாங்குறது இல்லாமல் ஒன்று ரெண்டு படம் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் ஒரு படமாகத்தான் இந்த devara இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பெரிய பாசிட்டிவ் என்னன்னா இந்த திரைப்படத்துடைய கதையை சொல்லலாம். கதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதாவது அப்பா மகன் அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் எலமெண்ட் இருந்தாலுமே ஸோ இந்த கடற்கரை ஓரமாக அப்புறம் கடலில் எப்படி போய் கொள்ளையடிக்கிறாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாகவே இந்த திரைப்படத்தில் காட்டியிருந்தாங்க. ஸோ அதாவது கடலில் போகிறது கொள்ளையடிக்கிறது இந்த மாதிரியான படங்கள் நிறையா நம்ம பார்த்துருந்தாலுமே அந்த ஒரு கான்செப்டை தூக்கிட்டு வந்து அதுக்குள்ளே இந்த அப்பா மகனை எலமெண்ட்டை புகுத்து ஒரு கமர்ஷியல் படமாக அதை எடுத்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு நீட்டான ஒரு ஸ்டோரியாகவே இது இருந்துச்சு. ஸோ எங்கேயுமே லேக் ஆகாத மாதிரியான ஸ்டோரியுமே இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஸ்க்ரீன் பிளேயுமே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு சுத்தமாக நமக்கு லேகே ஆகாது. ஸோ அழகாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் பிளே மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல மட்டும் கொஞ்சமாக லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. அதாவது இன்ட்ரோல் முடிஞ்சக்கப்புறமா ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே கொஞ்சம் லேக் ஆகி போன மாதிரி தான் இருந்துச்சு. பட் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு வச்சு அப்படியே வந்துட்டு அந்த லேக் எல்லாம் இல்லாமல் அண்ட் கிளைமேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே இந்த படத்தை முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எனக்கு இருக்கிற இன்னொரு டவுட் என்னன்னா, இந்த திரைப்படத்துக்கு செகண்ட் பார்ட்டுக்கு வேற லீடு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த லீடு சுத்தமாக இந்த படத்துக்கு தேவையே இல்லை. அண்ட் ஆல்சோ ஒர்க் ஆகவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, பாகுபலி திரைப்படத்தில் ஏன் கட்டப்பா பாகுபலியை கொன்னாருன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக வந்து இந்தியாவே வந்துட்டு தெரியாமல் மண்டை பிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதனாலே பாகுபலி டூக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடச்சது இல்லையா. அந்த மாதிரி இவங்க ஒன்று ட்ரை பண்ணி வச்சிருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக செட் ஆகலை. அண்ட் ஆல்சோ படமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீங்கள் லீடு கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. இதுவே நீங்கள் பாகுபலி திரைப்படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா படமே முடியல. ஸோ யார் இந்த மகேந்திர பாகுபலி, அப்புறம் யார் வந்துட்டு தேவசேனா, எதுக்கு வந்துட்டு தேவசேனாவை மீட்கிறதுக்காக அவங்கெல்லாம் போராடுறாங்க, ஸோ பல்வாள் தேவன் எப்படி அரசனானான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அந்த படமே கம்ப்ளீட்டாக முடியல. முடியாத ஒரு படத்துக்கு பார்ட் டூக்கு லீடு கொடுத்து பார்ட் டூவில் அந்த படத்தை முடிச்சாங்க, அது ஒர்க் ஆச்சு. பட் இந்த திரைப்படம் இங்கே முடிஞ்சு போச்சு. devara அப்படிங்கிற படமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே அப்பாவுடைய கதை என்னன்னு காட்டியாச்சு, மகனுடைய கதை என்னன்னு காட்டியாச்சு, ஸோ சுற்றி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காட்டியாச்சு.
இதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்ட் டூக்கு லீடு கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன, எதுக்கு அந்த மாதிரி ஒரு சீனை வச்சு முடிச்சாங்கன்னே தெரியல. பட் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தினுடைய அடுத்த பாசிட்டிவ் என்னன்னா ஸ்டன்னிங்கான அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான். ஸோ அந்த கடலுக்குள்ளே போகிறது, அதுக்கப்புறம் அங்கே சண்டை, அப்புறம் அந்த திமிங்கல சண்டை, திமிங்கலமாக சுறாவா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துன்னு சொல்லலாம். பட் அது டக்குன்னு பார்க்குறப்போ ஒரு விஎஃப்எக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அதுவே வந்துட்டு பெருசாக நம்மளை வந்துட்டு விஎஃப்எக்ஸ் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க விடவே இல்லை. ஸோ அப்படியே நம்மளை கவர் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அந்த visual effects, action scenes, V F X கூட ஓரளவுக்கு பெட்டராகவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஏற்றுக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதனாலே உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவும் இந்த திரைப்படம் அமையும் தாங்க சொல்லணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அனிருத் அவர்களுடைய பீஜம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் நம்ம அனிருத் அவர்கள் ஒரே பீஜியமை தான் திருப்பி திருப்பி போட்டுட்டு இருந்தாரோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஒரே பிஜிஎம்மை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் அந்த பீஜம் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ சாங்ஸ்லாம் நடுவில் நடுவில் நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணுச்சுன்னே சொல்லலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த இந்த பாட்டு இருக்கு இல்லையா, பத்த வைக்கும் பார்வைக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பிளேஸ்மெண்ட் இல்லையோன்னு தோணுச்சு. ஸோ பட் இருந்தாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை இல்லையா, ஒரு லவ் சாங்கும் தேவை, மகனுக்கும் ஒரு சாங் வேணுங்கிறதுக்காக வச்சிருக்காங்க தான். பட் அது வந்துட்டு படத்தை ஸ்லோ பண்ணுச்சு. அதாவது நான் சொன்னேன் இல்லையா லேக் ஆகும் அப்படின்னு சொல்லி, இன்ட்ரோல் முடிஞ்சு ஒரு மணி நேரம் இந்த பாட்டு தான் இந்த பாட்டு தான் காரணம் லேக் ஆகுறதுக்கு. ப்ரோ என்ன ப்ரோ இவ்வளோ பாசிட்டிவாக ரிவ்யூ சொல்லிட்டீங்க, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குதுங்கிறீங்க, ஸ்டோரி நல்லா இருக்குதுங்கிறீங்க, மியூசிக் நல்லா இருக்குதுங்கிறீங்க, அப்போ நெகட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எஸ், ஒரு இடத்துல நெகட்டிவ்ல மாட்டிக்கிட்டாரு நம்ம கொரட்டால சிவா. என்ன அப்படின்னா கேரக்டர் டிசைன் பண்ணுறதுல கோட்டை விட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த திரைப்படத்தில் devara அப்படிங்கிற நம்ம jr ntr கேரக்டர், அப்புறம் ஷாய்ஃப் அலிகான் அதாவது பைரா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் வருவார். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வராங்க, ஒரு சீனுக்கு வராங்க, அவங்க அவ்வளோ முக்கியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா காட்டலை. ஸோ இவங்களை தாண்டி ராயப்பா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வருது, அது வேணால் ஓரளவுக்கு இந்த படத்தில் தாக்கு பிடிக்குதுன்னு சொல்லலாம். மற்றபடி வேற எந்த கேரக்டர்ஸும் மனசில் நிற்கிற அளவுக்கு இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஸோ அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனசில் நிற்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் அந்த படத்தில் கொடுத்து அந்த படத்தை கொண்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருந்திருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த படத்துடைய கதையை நரேட் பண்ணுறதே நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சிங்கப்பா அப்படிங்கிற கேரக்டரில் வராரு. ஸோ அவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மாதிரி தான் படம் ஃபுல்லாக வந்துட்டு இருக்காரு. ஸோ கூடவே இருக்காரு devara கூட. ஸோ அவர் இருக்காருன்னு சொல்லி அப்பப்போ காட்டுறாங்க, மற்றபடி அவரால் எந்த ஒரு மூமெண்ட்டும் இந்த படத்தில் இல்லை. அந்த கதையை நரேட் பண்ணிட்டு இருக்காரு, யார் இவர் என்ன ஏதுன்னு சொல்லலை. ஸோ பார்ட் டூக்கு லீடு கொடுத்து முடிக்கிறாங்க. பார்ட் டூ எதுக்கு தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்ட் டூவில் மேபி நம்ம பிரகாஷ்ராஜ் இன்னும் ஸ்ட்ராங்காக காட்டுவாங்களா என்னன்னு தெரியல. பட் பிரகாஷ்ராஜ் கேரக்டருமே சுத்தமாக மனசில் நிற்கவே இல்லைங்க. ஆ அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் வந்து பேசியே ஆகணும். ஸோ நிறையா திரைப்படங்களில் தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு வீரனை வீரனாக காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் திரைப்படங்களில். இப்போ உதாரணத்துக்கு பாகுபலி அப்படின்னா பாகுபலி வந்துட்டு தேரை இழுக்கிற அளவுக்கு வீரன், அதே மாதிரி பல்வாள் தேவன் வந்துட்டு ஒரு காளை அடக்கிற அளவுக்கு வீரனாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க பலத்தை எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரியான காட்சிகள் வந்துட்டு படத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இந்த திரைப்படத்தில் அவங்களுடைய பலத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி, அதாவது devara எவ்வளோ பலசாலி தெரியுமா அப்படின்னு காட்டுறதுக்காகவே ஒரு சில காட்சிகள் வச்சிருக்காங்க.
அந்த சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியாக தான் இருந்துச்சு. நான்லாம் வந்துட்டு இல்லை என்னடா ஒரு பலமான கேரக்டர் அப்படின்னு காட்டுறதுக்காக என்னடா இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு லிமிட்டாக பண்ண மாட்டீங்களா அப்படின்னு தான் தோணுச்சு. சத்தியமாக சொல்கிறேன், அந்த சீன் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு சீன் தான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு. மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம ntr வந்துட்டு அவ்வளோ பில்டப்பாலாம் காட்டலை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுவார், அது எனக்கு நிஜமாலுமே சிரிப்பு வந்துருச்சுங்க. மற்றபடி நிறைய இடங்கள்ல நம்ம ntr Devara வந்துட்டு எவ்வளோ பலசாலி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாமே நேச்சுரலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு விஷயம் ஓவராக போயிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஆ அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தின் மூலமாக நம்ம jr ntr ஒரு பேன் இண்டியன் ஸ்டாராக வந்துருவாரா ப்ரோ? கேஜிஎஃப் வந்துட்டு எப்படி யாஷ்க்கு அமைஞ்சதோ, பாகுபலி ஒரு பிரபாஸ்க்கு அமைஞ்சதோ, அந்த மாதிரி நம்ம ntr க்கு இந்த தேவாரா அமைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி, ஒரு சூப்பரான ஸ்க்ரீன் பிளே, பட் அந்த கேரக்டர்ஸை மட்டும் இன்னும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணி ஸோ ஸ்கிரிப்டில் ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ், மற்ற கேரக்டர்ஸ்க்கும் வந்துட்டு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அண்ட் ஆல்சோ வந்துட்டு கதையை முடிக்காமல் பார்ட் டூக்கு லீடு கொடுக்கணும். அதாவது கதையவே ஃபுல்லாக முடிச்சு வச்சுட்டு அப்புறம் பார்ட் டூக்கு மறுபடியும் இன்னொரு கதை நான் எடுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு லீடு கொடுக்கறதுக்கு பதிலாக கதையை கம்ப்ளீட்டாக முடிக்காமல் அவங்க லீடு கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராகவே இருந்திருக்கும். ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு தெலுங்கு பக்கம் ரொம்ப சூப்பராக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது புஷ்பா மாதிரி சுத்தமாக நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் ரிவ்யூ வாங்காது. ஸோ இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும், ஒன் டைம் வாட்சபிளாக தான் இருக்கும். பட் இந்த படம் பாகுபலி கேஜிஎஃப் அளவுக்கு ரொம்ப சூப்பராக போகுமா எல்லா பக்கமும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ ஃபைனலாக என்னதான் ப்ரோ சொல்ல வர, பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஒரு திரைப்படத்தில் என்னதான் வந்துட்டு கேரக்டர்ஸ் டிசைன் பண்ணல, இன்னும் வந்துட்டு கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவான ஒரு சில விஷயங்கள் இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப லேகாலாம் கிடையாது. ஸ்டோரியும் வந்துட்டு பழைய ஸ்டோரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க, பழைய ஸ்டோரியே புதுப்பிச்சு எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளை என்டர்டைன் பண்ணிச்சு இந்த படம் அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஸோ இந்த ஒரு திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னா seven point six out of ten. So நீங்கள் இந்த devara படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.